நடிகை சித்ரா எப்படி இறந்து கிடந்தாங்களோ அதே பாணியில் அவருடைய தந்தையும் இறந்து கிடக்கிறார் அப்படிங்கிற செய்தி பல பெரிய அதிர்ச்சியில் ஏற்படுத்தியிருக்கு. காரணம் என்னென்னா, அவர் அப்படி செய்யக்கூடிய நபரே கிடையாது. ரொம்ப தைரியமானவர். காவல்துறையில் பணியாற்றியிருக்காரு. சித்ரா இறந்த பிறகும் ரொம்ப தைரியமாக இந்த சட்ட ரீதியாக யார் என்னுடைய பெண்ணுடைய சாவுக்கு காரணமாக இருந்தாங்களோ அவங்கள சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பல இடங்களில் வந்து இன்டர்வியூ கொடுத்துட்டு இருந்தார். இந்த காலகட்டத்தில் அவரே தன்னுடைய உயிரை மாய்ச்சிக்கிற அளவுக்கு என்ன காரணம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பல பேரும் பல கேள்வியும் எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தான் இறந்துட்டா தன்னுடைய மனைவியை யார் பார்த்துப்பா அப்படிங்கிற மனநிலை அவருக்கு இருக்காதா, அதெல்லாம் அவர் யோசிக்க மாட்டாரா அப்படிங்கிற கேள்விகளும் இன்றைக்கி வந்துக்கிட்டு இருக்கு. யார் கொடுத்த அழுத்தம், இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்க? நடிகைகள்னாலே கண்டிப்பாக நிறைய மர்மம் இருக்குன்னுவாங்க. நடிகைகளை புதைக்கும் போது அவர்களுடைய ரகசியமும் சேர்த்தே புதைக்கப்படுகிறது அப்படிங்கிறதெல்லாம் பல பேரும் சொல்லுவாங்க. சில வருடங்களுக்கு முன்னாடி தான் அறிமுகப்படுத்திய நடிகையை தானே கொன்றார் அப்படிங்கிறத வந்து பல பேரும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க அந்த இயக்குனரை பற்றி. விருதுகளை வாங்கி குவிக்கும் இயக்குனர், விருதுகளுக்காகவே படம் எடுக்கக்கூடிய அந்த இயக்குனர் தன்னுடைய மகள் வயதுள்ள நடிகையை காதலித்தார் அப்படிங்கிற செய்தி அன்னைக்கு சினிமா துறையில் ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டது. இந்த மாதிரி ஒரு இயக்குனரை பார்க்க முடியுமா, இந்த மாதிரி ஒரு ஒளிப்பதிவாளரை பார்க்க முடியுமா அப்படின்னு என்னதான் பல பேரும் வந்து இப்போ வரைக்கும் அவருடைய புகழை பாடினாலும் அந்த விஷயங்களில் அவர் அப்படித்தான்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அவருடைய மனைவியே சில இடங்களில் முகம் சுழிக்கும் வகையில் அவர் நடந்து கொள்வார் அப்படிங்கிற மாதிரி அவர் குற்றச்சாட்டும் இருந்தது அப்படிங்கிறது தான் உண்மை. அன்னைக்கு அந்த நடிகை இறந்த பிறகு பல பத்திரிகை நிருபர்கள்லாம் இயக்குனர் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி பல பேரும் சொன்னாங்க. அவசர அவசரமாக அந்த நடிகையுடைய உடலை கொண்டு போய் அவர் எரிச்சார் அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள்லாம் அந்த காலகட்டத்தில் வந்துக்கிட்டு இருந்தது. சில்க் ஸ்மிதா இந்தியாவிலே மோஸ்ட் வாண்டட் நடிகை அப்படின்னு சொல்லலாம். என்னதான் சில்க் ஸ்மிதா ஒரு பாடலுக்கு ஆடிக்கிட்டு இருந்தாலும் அன்னைக்கு பிரபல நடிகர்களுக்கு ஈக்குவலாகவே இருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லப்பட்டது. ஆனால் இப்போ வரைக்கும் அவர் எப்படி இருந்தார் அப்படிங்கிற தகவல்கள் யாருமே சொல்லவில்லை. அன்னைக்கு இருந்த காலகட்டத்தில் ஒரு பிரபலம் ஒருவர் சொல்லியிருந்தார், நைட்டு திடீர்னு எனக்கு ஃபோன் பண்ணாங்க, உங்ககிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பேசணும், பேச முடியுமா, பார்க்க முடியுமான்னு கேட்டாங்க. நான் வந்து ஷூட்டிங்லேருந்து வந்ததுனால ரொம்ப களைப்பாக இருந்தேன். காலையில் பேசலாமான்னு சொன்னேன். மறுநாள் காலையில் இப்படி ஒரு நியூஸ் வந்தது. கேள்விப்பட்ட உடனே எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. ஒருவேளை நைட்டே அவங்கக்கிட்ட பேசியிருந்த சம்பவம் நடக்காமல் இருந்திருக்குமோ அப்படிங்கிறத இப்போ நான் யோசித்து பார்க்குறேன். இதை மாதிரிலாம் நடக்கிறதுக்கு என்ன காரணன்றதை என்னால் சொல்ல முடியல அப்படின்னு சொல்லப்பட்டாலும் பத்திரிகை நிருபர்கள்லாம் வந்து அந்த சாவில் மர்மம் இருக்கிறது உறுதி தான். அவங்கக்கிட்ட பல விதமான பணங்கள்லாம் இருந்தது, பல நகைகள் வச்சுருந்தாங்க. இது எல்லாமே அவங்களுடைய இறப்புக்கு பிறகு கிடைக்கவே இல்லை. அவங்க கூட இருந்த சகோதர சகோதரிகள் எல்லாமே இதை மீட்பதற்காக இப்போ வரைக்கும் போராடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க பணம்லாம் எங்கே போச்சு, அவங்க வாங்கிய இடங்கள்லாம் எங்கே போச்சு அப்படிங்கிறது மர்மமாகவே இருக்குது. அவர் கூட இருந்த ஒரு நபரும் எங்கே போனார்னு, அவர் என்ன ஆனார்னு யாராலும் இப்போ வரைக்கும் அவங்கள வந்து தொடர்பு கொள்ள முடியல அப்படிங்கிறது தான் உண்மை. இப்படி தான் நடக்குது. பெரும்பாலும் நடிகைகள் யாரை நம்புகிறாங்களோ அவங்க மூலியமாக தான் அவங்க வாழ்க்கையே முடியுது அப்படிங்கிறத பல இடங்களில் வந்து சொல்லுவாங்க.
நடிகைகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஈஸியாகவே நம்பிடுவாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, அவங்க பார்த்து வந்த அவ்வளோ பிரச்சனைகள், அவங்க வாழ்க்கையில் பார்த்த நல்ல ஆண்களே அவங்க பார்த்துருக்கவே மாட்டாங்க. பெரும்பாலும் பொய் சொல்லக்கூடியவர்கள், ஏமாற்றக்கூடியவர்கள், தன்னுடைய பணத்தை எடுத்துக்கொண்டு போபவர்களுடைய தான் அவங்க இருப்பாங்க. அந்த காலகட்டத்தில் யாரோ ஒருவர் வந்து அன்பாக பேசினாலும் அதை அப்படியே நம்பிடுவாங்க. அதுதான் நடிகைகளுடைய வாழ்க்கையாகவே இருந்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி இருக்கிற பல நடிகைகளுடைய வாழ்க்கையிலும் இதே சோகம் தான் தொடருது அப்படிங்கிற மாதிரி பல பத்திரிகை நிருபர்கள் நம்மக்கிட்ட சொல்லுவாங்க. குறிப்பாக சொல்லணுன்னா, ஒரு பிரபல நடிகை நடிகையின் கதை அப்படிங்கிற ஒரு தொடரை புத்தகத்தில் எழுத ஆரம்பிச்சிருந்தாங்க. அவங்க எழுதின உடனேயே சினிமா துறையே அதிர்ச்சியில் வந்தது. ஏன்னா அவங்க வாழ்க்கையில் சந்தித்த பல பேர் அன்னைக்கு முன்னணி நடிகர்களாக இருந்தாங்க. அவர்களோட பெயர்கள் எல்லாமே சூசகமாகவே இத்தனை எழுத்து நடிகர் அப்படிங்கிறதெல்லாம் குறித்து எழுதியிருந்தாங்க. இந்த தொடர் ஒரு பிரபல நாளிதழில் வந்துக்கிட்டு இருந்தது. இந்த தொடருக்காகவே பல பேரும் எப்போ இந்த புத்தகம் வெளிவரும் அப்படின்னு வாங்கி படித்த காலகட்டம்லாம் இருந்துகிட்டு இருந்தது. திடீர்னு ஒரு நாள் ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு வருது, இந்த தொடர் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டது ஒரு சில காரணங்களால் அப்படின்னு. எதனால் இந்த தொடரை நிறுத்தினீங்கன்னு பல பேரும் ஃபோன் செஞ்சு அந்த நிறுவனத்துக்கு கேட்ட வண்ணமாகவே இருந்தாங்க. அந்த நிறுவனத்தால் சரியான பதில் சொல்ல முடியல. அன்னைக்கு ஒரு பரபரப்பான தகவல் ஓடிக்கிட்டு இருந்தது. ஒரு சில முக்கியமான நடிகர்கள் அந்த நடிகையை மிரட்டுனாங்க. இப்படியே எழுதிக்கிட்டு இருந்தால் உயிரோடு திரும்ப முடியாது, பார்த்துக்கோ அப்படிங்கிற அளவுக்கு அவங்களுக்கு பலவிதமான மிரட்டல்கள் வந்தது. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த நடிகை ஆந்திராவில் போய் செட்டில் ஆனாங்க. ஆந்திராவில் திருமணம் செஞ்ச பிறகு சினிமாவை விட்டு விலகிட்டாங்கன்னே சொல்லலாம். அவரும் ஒரு நடிகர் தான். அதன் பிறகு திடீர்னு அவர் இறந்துட்டார் அப்படிங்கிற செய்தி இங்கே பல பேருக்கு அதிர்ச்சி ஏற்படுத்திட்டு இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அவர் இறந்த பிறகு அந்த நடிகை ஃபுல் அண்ட் ஃபுல் மன அழுத்தத்திலே போயிட்டாங்க. இதனால் யாருக்கிட்டே சரியாக பேசுறது இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்த காலகட்டத்தில் சில மாதங்களுக்கு முன்பு சென்னைக்கு வந்தாங்க. சென்னைக்கு வந்த அவங்க ஒரே ஒரு சேனலுக்கு மட்டும் அவங்க தன்னுடைய பேட்டியை கொடுத்துருந்தாங்க. அப்போவே பல பேர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, அந்த நடிகையின் கதை இவங்க தானே எழுதிக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறத பல பேரும் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து டிஜிட்டல் யுகம், எதையும் வந்து பார்த்திங்கன்னா மறைக்க முடியாது. உள்ளதை உள்ளபடியே வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கே வெளியே வந்துருச்சு. இந்த கதைகள்லாம் எதுக்காக நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, இதை எல்லாமே நீங்கள் தொகுத்து பார்த்தீங்கன்னா அது எங்கே போய் நிற்கும்னா ஒரே ஒரு புள்ளியில் தான் நிற்கும். யார் அந்த மர்ம நபர் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பெருசாக உள்ளே போய் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. ரொம்ப இயல்பாகவே தெரிஞ்சிடும் இவங்க தான் அப்படிங்கிற மாதிரி. விஜே சித்ராவுடைய வாழ்க்கையிலும் அப்படி தான் இருந்ததுன்னே சொல்லலாம். அசுர வளர்ச்சி எப்படி கிடைச்சிது, எதனால் அப்படிங்கிற கேள்விகளும் பல பேருக்கும் வந்துக்கிட்டு இருக்கும். விஜே சித்ராவுக்கும் ஹேமந்துக்கும் பல டேர்ம்ஸ் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லப்பட்டது. அன்றைக்கி இருந்த லாக்டவுன் காலகட்டத்தில் தான் இவர்கள் நண்பரானாலும் பல பேரும் சொல்கிறாங்க. இதெல்லாம் தாண்டி vj chithra ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த திருமணம் வேணாம் அப்படின்னு முடிவு செஞ்சதாக கூட சொல்லப்பட்டது. கடைசியாக இவிபிக்கு போனப்போ ரெண்டு பேருக்கும் பிரச்சனை. விஜே சித்ராவுடன் நடித்த ஒரு நடிகர் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து இவர் கூட நல்ல கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி செய்தி இவருக்கு வருது. அப்படிலாம் எதுவுமே கிடையாது, இது ஒரு சீரியல், நாங்கள் சீரியலில் தான் நடிக்கிறோம், நீங்கள் எதுக்கு சந்தேகப்படுறீங்க அப்படிங்கிற பிரச்சனைகளும் அன்றைக்கி வந்தது. அது மட்டும் இல்லாமல் vj chithra இறந்த பிறகு அந்த நடிகரை வந்து பார்த்திங்கன்னா அழுதுகிட்டே வர்றதை பார்த்து ஒருவேளை அவங்க சொன்னது உண்மையாக இருக்குமோ அப்படிங்கிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு இருந்தது. காரணம் என்ன சொன்னாங்கன்னா, vj chithra வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது, ஒரு குடும்பமாக எங்கள் கூட பழகிட்டு இருந்தாங்க.
அதை வச்சு இங்கே பல பேரும் பல கதைகளை சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஹேமந்த் வராத வரைக்கும் எங்கள் கூட எல்லாரு கூடயும் பேசிக்கிட்டு வழக்கம் போல தான் இருந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருந்தா. அதுக்கப்புறமா பெருசாக எங்ககிட்ட பேசுகிறது இல்லை. முன்ன மாதிரி எதையும் ஷேர் பண்ணுறதும் கிடையாது. எப்பவும் என்ன செஞ்சாலும் என்ன வாங்கினாலும் என் ஒரு ட்ரெஸ் எடுத்தால் கூட எங்ககிட்ட சொல்லுவாள். ஆனால் அதுக்கப்புறமா சொல்கிறதே கிடையாதுன்னு சொல்ல ஹேமந்த் வந்து எனக்கும் விஜே சித்ராவுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. அவங்க பெற்றோர்களுக்கு வந்து நான் திருமணம் செஞ்சு வைக்கிறதுல பெரிய அளவுக்கு உடன்பாடு கிடையாது. அதனால் நானே என்னோட செலவில் தான் விஜே சித்ராவுக்கு இந்த திருமண ஏற்பாடுகள்லாம் செஞ்சேனே தவிர பணத்துக்காக நான் விஜே சித்ராவை வந்து திருமணம் செய்யலை. அன்னைக்கு நைட்டு கொஞ்ச நேரம் வெளியே இருங்க, நான் உள்ளே போகிறேன் அப்படிங்கிற மாதிரி என்னை வெளியே அனுப்பிட்டு அவள் பாத்ரூமுக்கு தான் போயிருந்தா. திடீர்னு தாப்பால் போடப்பட்டிருந்தது. சிகரெட் பிடிச்சிட்டு உள்ளே வந்து பார்க்கும்போதோ வெளியில் தாப்பால் போட்டிருக்கு அப்படிங்கிற காரணத்தால் கூட்டு வந்து அந்த கதவு திறந்து பார்த்தோம். அப்போ தான் இதை நான் பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சேனே தவிர அவளுக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்கிற இதே ஹேமந்த் தான் பல பேர் என்னை மிரட்டுறாங்க அப்படிங்கிறத இப்போ லேட்டாக சொல்லும்போதோ நிஜமாவே அன்றைக்கி என்ன நடந்தது அப்படிங்கிற கேள்விகள் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஒரு பக்கம் விஜே சித்ரா இறப்பு அப்படிங்கிறது அவங்க குடும்பத்தில் பல பேருக்கு பல அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தாலும் இப்போ அவங்களுடைய தந்தையுடைய மரணம் அப்படிங்கிறதும் அவரும் அவருடைய உயிரை மாய்ச்சிக்கிறதுக்கு என்ன காரணமாக இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு பல பேரும் இப்போ கேள்வியை எழுப்பிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அவங்க அம்மா மட்டும்தான் எல்லா விஷயமும் அவங்களுக்கு தெரியும். அவங்க வாயை திறந்தாங்கன்னா கண்டிப்பாக இதில் இருக்கிற மர்மங்கள் வெளியே வரும் அப்படின்னு விஜே சித்ராவுடைய நண்பர்கள் சொல்கிறாங்க. எல்லாமே மறைக்கப்படுது அப்படிங்கிறத ரொம்ப அப்பட்டமாக தெரியுது அப்படிங்கிறதான் உண்மை.